காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 71. சில சிறிய வித்தியாசங்கள். வேதத்தின் அக்ஷர சுத்தத்தை பற்றி இத்தனை சொன்னேன். நான் சொன்னதற்கு அனுசரணையாகவே ஆசேது ஹிமாச்சலம், அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து இமயமலை வரை அத்தனை இடங்களிலும் ஒருத்தருக்கொருத்தர் தொடர்பே இல்லாமல் புஸ்தகம் இல்லாமல் வாய்மொழியாகவே வேதத்தை பாடம் பண்ணி வந்துள்ள போதிலும் எல்லா பாடங்களும் 100க்கு 99% அக்ஷர வித்தியாசம் இல்லாமல் ஒன்றாகவே இருக்கிறது. அப்படியானால் இந்த பாக்கி 1% வித்தியாசம் இருக்கிறதா என்றால் இருக்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு பிரதேசத்திலும் உள்ள ஒவ்வொரு சாகைக்கும் இடையில் இம்மாதிரி துளி துளி அக்ஷர வித்தியாசம் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி இருக்கலாமா? ஒரு அக்ஷரம் தப்பினால் கூட விபரீத பலனாகும் என்று சொல்லிவிட்டு ஒரே மந்திரமானது வெவ்வேறு சாகைகளில் வெவ்வேறு பிரதேசங்களில் வரும்போது அதில் 1% அக்ஷர வித்தியாசம் ஏற்படுகிறது என்றால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. மூல ரூபம் ஒன்றுதான் என்றால் அதில் 1% வித்தியாசத்தோடு இன்னொன்று வந்தால் கூட அது பலன் தராதுதானே, அல்லது விபரீத பலன்தானே தரும்? இப்படி கேள்வி கேட்டால் பதில் இருக்கிறது. ஒரு மருந்துக்கு பதில் இன்னொன்றை மாற்றி சாப்பிட்டால் விபரீதம் என்ற மாதிரி அக்ஷரத்தை மாற்றினால் தப்புத்தான். ஆனால் மருந்தை மாற்றக்கூடாது என்பது வியாதியஸ்தனுக்கு சொன்னதுதான். அவனாக மருந்தை மாற்றிவிடக்கூடாது. ஆனால் டாக்டர் மாற்றலாம் அல்லவா? ஒரே வியாதிக்கு பல மருந்துகள் இருக்கின்றன. அப்போது இதை சாப்பிடலாம் அல்லது இன்னொன்றை சாப்பிடலாம் என்று டாக்டரே பிரிஸ்கிரைப் பண்ணினால் அதில் தப்பில்லைதானே? ஒரே வியாதி 2 பேருக்கு வந்திருக்கிற போது அவர்களின் தேகவாகிலே இருக்கிற வித்தியாசத்தை அனுசரித்து ஒரே மருந்திலேயே கொஞ்சம் கொஞ்சம் சரக்குகளை மாற்றி டாக்டர் கொடுக்கலாம் அல்லவா? இம்மாதிரிதான் ஒன்றுக்கொன்று விபரீதமான பலன் உண்டாக்குகிற அக்ஷரங்களாக இல்லாமல் ஒரே மாதிரியான பலனை உண்டாக்குகிற அக்ஷரங்களை ரிஷிகள் பல சாகைகளுக்கிடையிலே மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். அந்த சாகையை அத்தியனம் செய்ய அதிகாரிகளாக யார் பிறப்பார்களோ அவர்களுக்கு இந்த அக்ஷர மாற்றங்கள் க்ஷேமத்தை உண்டு பண்ணும் என்பதால் இப்படி செய்திருக்கிறார்கள். இவற்றை பற்றிய விதிகள் பிராதிசாக்கியத்தில் தெளிவாக கூறப்படுகின்றன. அக்ஷரங்களுக்குள்ளே மாறுபாடு என்றால் பெரிய வித்தியாசம் இல்லை. அக்ஷரங்கள் சம்பந்தா சம்பந்தமில்லாமல் மாறிவிடாது. பெரும்பாலும் ஒரே மாதிரியாக ஒலிக்கிற சப்தங்களே ஒன்றுக்கு பதில் இன்னொன்று வரும், அவ்வளவுதான். ரொம்பவும் கிட்டத்தட்ட இருக்கிற அக்ஷரங்களில் ஒன்றுக்கு பதில் இன்னொன்று வரும்.